கொங்கு நாட்டிலே தலை சிறந்த புலவர்கள் இருந்தார்கள், மிகச்சிறந்த வாழ்வியல் அறிஞர்கள் இருந்தார்கள், வள்ளல்கள் இருந்தார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நேற்று அவர்கள் எடுத்து காட்டினார்கள். தலையை கொடுத்த குமணன், ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமான், வீரத்தில் சிறந்த வல்வில்லோரி, இவர்களெல்லாம் வாழ்ந்த நாடு இந்த நாடு. இந்த நாட்டிலே சிறப்பான புலமை உடையவர்களாக வாழ்ந்த பெரியவர்கள் உண்டு. அவர்கள் சமய வழியிலே தமிழை வளர்த்தவர்கள், சமயத்தமிழாக இந்த நாட்டுக்கு நல்கிய பெருமையுடையவர்கள். அதிலே மிகச்சிறந்த ஒரு காப்பியத்தை உருவாக்கி தந்தவர் கொங்குவேளிர் என்கின்ற பெரும்புலவர். பெருங்கதை என்கின்ற அரிய நூலை வழங்கிய பெருமையுடையவர். ஆனால் அந்த கொங்குவேளிர் கொடுத்த அந்த அருமையான நூலை நாம் முழுமையாக அறிந்து கொள்கின்ற வாய்ப்பு இன்னும் ஏற்படவில்லை. அத்தகைய கொங்குவேளிர் பிறந்த நாடு இந்த நாடு, சிறந்த நாடு. அதே போல சிலப்பதிகாரத்திற்கு தெளிவு தந்த அருமையான உரையை வழங்கிய அடியார்க்கு நல்லார் தோன்றிய நாடு இந்த நாடு. அதற்கு மேலே தொல்காப்பியத்திற்கு பிறகு மிகச்சிறந்த ஒரு இலக்கண நூல் நாட்டுக்கு கிடைப்பதற்குரியதாக வந்த பவணந்தி முனிவருடைய பிறப்புக்குரிய நாடு இந்த நாடு. இப்படிப்பட்ட சிறப்புக்குரியதாகிய இந்த நாட்டில் செம்மொழி மாநாடு நடக்கின்றது. தொழில் வளத்தாலும் உழைப்பாலும் தங்களுடைய உறுதியாலும் நிலையான ஒரு வாழ்வை பெற வேண்டும் என்று கருதுகின்ற இந்த மக்களிடத்திலே சிறந்த கலையாலும் பண்பாலும் இலக்கியத்தாலும் வளம் பெருக வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த செம்மொழி மாநாட்டை நாங்கள் பெரிதும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இந்த மாநாட்டிலே பேசப்படுகின்ற பல்வேறு கருத்துக்களுக்குள்ளே இன்றைக்கு இந்த பேரறிஞர்கள் அத்தனை பேரும் வழங்குகின்ற ஒன்று சமயம் வளர்த்த தமிழ். சமயத்தாலே வளர் எப்படி தமிழ் வளர்ந்தது என்பதை பற்றி தொடக்க உரையிலே நம்முடைய பேராயர் சின்னப்பா அவர்கள் கிறித்துவ சமயம் எந்தெந்த வகையிலே இந்த தமிழை வளப்படுத்துவதற்கு துணையாக இருந்தது என்பதற்கான பல கருத்துக்களை எடுத்து சொன்னார்கள். அடுத்து வருகின்ற ஒவ்வொரு அறிஞரும் அந்த கருத்துக்களை வளமாக்குகின்ற முறையிலே தங்கள் தலைப்புகளிலே எடுத்து காட்டுவார்கள். என்னுடைய எண்ணம், இந்த தமிழ் செந்தமிழ் உலகச் செந்தமிழ் மொழியாக வளர்கின்ற வளர்ச்சிக்குரியதாக அமைந்திருக்கின்ற செம்மொழி எப்படியெல்லாம் இன்னும் இந்த நாட்டுக்கு நலம் தர வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்கின்ற சிந்தனையாக இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நம்முடைய மொழி மிக பழமையான மொழி, உயர்வான மொழி, உலகத்திலேயே மிகச் சிறந்த மொழி, உயர்மொழி என்பதை நேற்று குடியரசுத் தலைவர் அவர்கள் வெளிப்படுத்தி காட்டினார்கள். அப்படிப்பட்ட உயர்மொழி, உயர்தனி செம்மொழி, இந்த மொழியிலே எழுந்த நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியமே சமயத்தமிழுக்கு அடிகோலி கொடுத்தது. தொல்காப்பியத்திலே நான்கு நிலங்கள் சொல்லப்படுகின்றன. அந்த நான்கு நிலங்களுக்கும் நான்கு தெய்வங்கள் கூறப்படுகின்றன. அப்படி காட்டப்படுகின்ற தெய்வங்களுக்கு வழிபாடு எப்படி செய்வது, அதற்கு என்ன மந்திரம் என்பதை சொல்ல வருகின்ற தொல்காப்பியர், அதற்கு மந்திரம் என்பது தமிழிலே இல்லை, உலகத்திலே இருக்கின்ற எல்லா வகையிலேயும் உயர்ந்தவர்களாக இருக்கின்ற அருளாளர்களாலே வழங்கப்படுகின்றதாகிய ஒன்றுதான் மறைமொழி. அந்த மறைமொழியை மந்திரமாக கொள்ள வேண்டும் என்பதாக கூறுவது தொல்காப்பியம். ஆகவே சமயத் தமிழுக்கு வேண்டப்படுவதாகிய தெய்வம், வழிபடுவதற்குரியதாகிய மந்திரம், இத்தனையும் எடுத்து காட்டுகின்ற பெருமை தொல்காப்பியத்திற்குண்டு. தொல்காப்பிய வழியிலே வந்த சங்க இலக்கியங்கள் இதனை இன்னும் அழகுபட சொல்லுகின்றன. அந்த சங்க இலக்கியங்களிலே கலித்தொகை ஆடல் வல்லானை பற்றியதாகிய பெருமையை அருமையாக எடுத்து சொல்லி, அந்த ஆடல் வல்லான் எந்தெந்த வகையிலே ஆடலை செய்கின்றான், ஆடல் வல்லானுக்கு துணையாக அன்னை எப்படி இருக்கிறாள் என்கின்ற கருத்தை மிக ஆழமாக எடுத்துச் சொல்லுகின்ற பெருமை நெய்தற்கலியிலே வருகின்ற பாடலுக்கு உண்டு. ஆதலினாலே அப்படி ஆடல் வல்லானை எடுத்துக்காட்டி அதன் பிறகு ஆடல் வல்லானுடைய அருட்செயல்களை நமக்கு சொல்லுகின்ற வகையிலே அவன் நீலமேனி வாலிலைவாகன் என்று காட்டி, அந்த நீலமேனி வாலிலைவாகனாக இருக்கின்ற அவன் எவ்வளவு கருணையுடையவன் என்பதை காட்டுவதற்காக அதியமானுடைய வரலாற்று செய்தியை சொல்ல வருகிற போது நீலமேனியை சிறப்பித்தெடுத்துக்கொண்டு நீல மணிமிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமனையே என்று ஔவை பாடிய பாடலை நமக்கு எடுத்து காட்டுவார்கள். இப்படி சமயம் இணைந்து வருகின்ற இலக்கியங்கள் நம்முடைய இலக்கியம். அந்த இலக்கியங்களுக்குள்ளே ஒரு சிறப்பான செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த பகுதி மலை சேர்ந்த பகுதி, குறிஞ்சி பகுதி. இந்த பகுதியிலே மலையிலே வாழ்கின்ற மக்கள் எவ்வளவு ஆர்வமாக சமயத்துறையோடு கூடிய வாழ்வை பெற்றிருந்தார்கள் என்பதற்கு அகநானூறு ஒரு கருத்தை சொல்லுகிறது. குறவர் மக்கள் எல்லோரும் கூடி மழை பெய்யவில்லையே என்று ஏங்கி நின்று தாங்கள் விதைத்த தினை வளர வேண்டும் என்பதற்காக கடவுளை வேண்டுகிறார்கள். கடவுளிடத்திலே அவர்கள் கேட்டுக்கொள்வது என்ன என்று கேட்டால், மேகம் மலையிலே வந்து தங்கவில்லை, தங்காதனாலே மழை இல்லை, இப்பொழுது நாங்கள் உன்னை வழிபடுகிறோம், மலர்தூவி வழிபடுகிறோம், ஆதலினாலே மழையை தர வேண்டும் என்பதற்காக அவர்கள் ப ஒன்று சேர்ந்து கடவுளை வேண்டுகிறார்கள். அப்படி வேண்டியதனாலே மழை வருகிறது. வான் மலை கொள்கென உயர்வலி தூய் கடவுள் வேணும் குறவர் மாக்கள் என்று குறிப்பிடுவார். மழை பெய்தது, மிகுதியாக பெய்யத் தொடங்கியது. அதனை போதும் என்கின்ற அளவுக்கு நிறுத்த வேண்டும் என்பதற்காக மாரியான்று மழைமேக்குயர்கென கடவுள் வேணும் குறவர் மாக்கள் என்று எடுத்துக்காட்டிய அருமையான இலக்கியத்தை நாம் பார்க்கிறோம். இந்த வகையிலே வந்த வளர்ந்த இலக்கியம் காலப்போக்கிலே சமய அடிப்படைக்குரியதாக வளர்கின்ற வளர்ச்சியை பெறுவதற்கு உரியதாக அமைந்தது. அப்படி அமைந்த அமைப்பு ஆறாம் நூற்றாண்டிலே தொடங்கியது. அதற்கு முன்னால் இருந்த சங்க இலக்கியங்கள் மனித வாழ்வை புனிதமாக்குவதற்குரியதாகிய அருமை இலக்கியங்கள் தான். அந்த இலக்கியங்களின் மூலமாக உலகம் போற்றுகின்ற உயர்வை பெற்றிருக்கின்றோம். ஆனால் அந்த சமய இலக்கியங்கள் அதற்கு துணையாக நின்று சமய வழியிலே மனிதன் வாழ்வதற்கு மட்டும் மட்டுமல்லாமல் சமுதாயத்தை நலப்படுத்துவதற்குரிய முறைமையிலே வையத்து வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கை நெறியை தருவதற்குரியதாக அமைந்த சிறப்புக்குரிய சமய இலக்கியங்கள் தான் திருமுறைகள், ஆழ்வார்கள் பாடிய பாடல்கள், அதன் பிறகு வந்த சிறப்புக்குரியதாகிய இலக்கியங்கள்.